ஹாய், இன்றைக்கி day 3 of general English study challenge. இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 8 o'clock இருக்கும். அப்போ தான் எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறமா மார்னிங் ரிச்சுவல்ஸ் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 o'clock கிட்ட தான் வந்து உட்காந்தேன் படிக்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் வந்து என்ன ஷெட்யூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி பார்ட் ஏல ப்ரிப்போசிஷன் அண்ட் சினோனம்ஸ், பார்ட் பியில் ant and the cricket and part சியில் the last lesson அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் நான் வந்து போயம் எடுத்துக்க போகிறேன். போயமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்ட் அண்ட் the cricket தான். ஃபஸ்ட் நான் வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரைமிங் வேர்ட்ஸ், ரைம் ஸ்கீம், அதுக்கப்புறம் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சு, இது எல்லாத்தையுமே வந்து அங்கேயே வந்து மார்க் பண்ணிக்க போகிறேன். கையோட பின்னாடி இருக்க அந்த க்ளாசரிஸு இதையும் வந்து படித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த ஆண்ட் அண்ட் the cricket தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ போயம் சொல்லி வரும்போது நம்ம லைன் பை லைனாக ரீட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் க்ளோசரிஸ் பார்க்கணும், ஆத்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கணும், அதுக்கப்புறமா rhyming words, rhyme scheme, figure of speech, இது எல்லாமே வந்து அப்படியே நான் புக்லேயே ஒன்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறேன். போயம் முடிச்சுட்டு அப்படியே the last lesson அப்படிங்கிற ப்ரோஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ப்ரோஸ்னு வரும்போது எப்பவும் போல தான் தெரியாத வேர்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக அதோட மீனிங்ஸ் வந்து பார்த்துப்பேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா இப்போ ப்ரோஸ்னு வரும்போதில் நமக்கு யார் அதை சொன்னாங்க, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க க்ளோசரிஸு, ஆத்தர்ஸு, இதெல்லாமுமே வந்து இம்பார்ட்டண்ட் தான். அது பாதி கம்ப்ளீட் பண்ணுறக்குள்ளேயே வந்து எந்திரிச்சாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க கூடயே தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்களெல்லாம் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நானும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த லெசன் வந்து போனேன். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரிப்போசிஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ரிப்போசிஷன்ஸ் அண்ட் சினனம்ஸு. ப்ரிப்போசிஷன் வந்து புக் பேக்கில் இருக்கிறது இதெல்லாமே வந்து பார்த்துக்கிட்டேன். ஆனால் வந்து சினனம்ஸ்க்கு எனக்கு மெட்டீரியல்ஸ் எதுவும் இல்லை. புக் பேக்கில் இருக்கிறது மட்டும் போதுமானா பத்தாது தான். ஸோ நான் யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ பார்த்து ரெஃபரன்ஸ்க்கு அதை வச்சுட்டு நான் வந்து ரீட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஸோ வீடியோஸ் பார்த்து அதில் பிடிஎஃப் இருந்துச்சு. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அப்படியே ரீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி இருக்க அபவுட் the author வந்து நோட்டில் எழுதி வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி படித்த அந்த 2 டாபிக்கு இருக்கிற ஆத்தர்ஸோட டீட்டெயில்ஸும் வந்து இந்த நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்படி தான் வந்து இங்கிலீஷ் நான் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஐஎன்எம் எடுத்தேன். ஐஎன்எம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி படித்தது அப்படின்னு இருந்தாலுமே நம்ம ஒன்ஸ் படிக்கும்போது திடீர்னு அந்த டேட்டாஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஞாபகத்துக்கே வரல. ஸோ கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஒவ்வொன்றுக்கும் வந்து நான் ஷார்ட்கட் வச்சு தான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஐஎன்எம்னு சொல்லிட்டு எடுக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க டாபிக் வந்து இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ், இந்திய தேசிய இயக்கம். இந்த டாபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டேட்டாஸ் அதிகமாக இருக்கிறது தான். இதுதான் வந்து பேசிக்கு. ஸோ இந்த பேசிக்கை வந்து தரவு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அடுத்த லெசன்ஸ்லாம் பார்க்குறக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த லெசன் நான் ரீட் பண்ணிகிட்ருந்தேன். இதுக்கு படித்த லெசனாகவே இருந்தாலுமே எனக்கு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அண்ட் நேற்றே வந்து பாதி டாபிக் வந்து கவர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது ரெண்டையும் வந்து இன்றைக்கி ஒரு தடவை ரீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இனி ரிவிஷன் டைமில் தான், இனி ரிவிஷனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதில் தான் வந்து நான் ஃபுல்லாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து இந்த லெசனுக்கு வந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லப்போனால். ஸோ அதுலேருந்து கூட கொஷின்ஸ் நமக்கு நிறைய கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து அதை தான் பார்க்கணுன்னு இன்றைக்கி நினச்சேன். பட் இன்றைக்கி இதுக்கப்புறம் வந்து டைம் இருக்காது. ஸோ இப்படி தான் இன்றைக்கி என்னோடய டே போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.